Rajkamal films international உலகநாயகன் கமலஹாசன் வழங்கும் சிவகார்த்திகேயன் நடிக்கும் அமரன் 31 அக்டோபர் தீபாவளி முதல் உலகமெங்கும்.
எடப்பாடி பழனிசாமியை 6 முக்கியமான அமைச்சர்கள் போய் சந்திச்சாங்க அப்படிங்கிற ஒரு செய்தியை வந்து நீங்கள் சொல்லியிருந்தீங்க. இந்த ஒரு வாரத்தில் அந்த விவகாரத்தில் என்ன ஏதாவது அப்டேட் இருக்கா சார்?
Jayakumar சொன்னாரே, இணைப்பை பற்றி பேசலைன்னு ஒன்று சொன்னார். அது வதந்தின்னு ஏதோ ஒரு வார்த்தையை பயன்படுத்தினார். அந்த 6 பேர் அதுக்கு பதிலே சொல்லலை. ஆனால் அதன் பிறகு அவர் விவாதிச்சாங்கிறது எனக்கு தெரியும்.
நம்ம சென்னை சில்க்ஸின் பெருமை மிகு ஆடி சேல், தரமான ஆடி, பெருமை மிகு ஆடி.
Jayakumar மறைக்கிறாரா அப்போ எதையாவது?
இல்லை, மறைக்கல. அவர் எடப்பாடி சொன்னதை சொல்றாரு, அவ்வளோதான். இதை சொல்லியான்னாரு, அவர் சொல்லிட்டார். எவ்வளோ நாளைக்கு அது நடக்கும்? எதுக்காக உங்களை நீங்களே ஏமாத்திக்கிறீங்க? 10 நாள் கழிச்சு திரும்ப வருவோன்னு சொல்லிக்கிறாங்க. இன்னொரு மீட்டிங் நடக்க தான் போகுது. யாரும் தேவையில்லைன்னு சொல்ற Jayakumar தன் மகன் எம்பியா 5 வருஷம் இருந்த தொகுதியில் டெபாசிட்டை வாங்க வைக்க முடிஞ்சுதா? வலிக்கும் சார். OPS இல்லாதனால, Sasikala இல்லாதனால, தினகரன் இல்லாதனால 7 டெபாசிட் போன தொகுதியில் 5 தொகுதி சவுத்து. தென் மாவட்டங்கள் ஏதோ ஒரு செய்தியை சொல்லுது, அவங்கெல்லாம் வந்துட்டா மட்டும் எல்லாம் சரியாயிருமாக்கும் அப்படின்னு கேட்கலாம், நக்கலா கேட்கலாம்.
நம்ம நாம் தமிழர் கட்சியோட கூட்டணி வைக்கணும் அப்படின்னு கூட நிர்வாகிகள் பேசுனதா செய்திகள்லாம் வந்துச்சு. ஆனால் இணைப்புகள் பற்றி பேசின மாதிரி செய்திகள் வரல.
பல கருத்தை சொன்னதான் இல்லை. இன்னைக்கு நடந்த ராமநாதபுரம் கூட்டத்தில் அது பேசுனாங்கன்னு சொல்றாங்க.
OPS உள்ள வந்தார்னா அவர் வந்து பாஜகவுக்கு ஆதரவாக கட்சிக்குள்ள செயல்படுவார் அப்படிங்கிற அச்சம் இருக்கும்ல அவருக்கு.
எந்த அச்சம் யாருக்கு? எடப்பாடிக்கா? அந்த எடப்பாடி 4 மாசம் முன்னாடி எங்க சார் இருந்தார்? பிரதமருக்கு பக்கத்து இருக்கையை கொடுத்துருந்தாங்க. ரொம்ப பெருமையா பேசுனாங்க எல்லாரும். எடப்பாடிக்கு எவ்வளவு பெரிய அம்மாவுக்கு கொடுத்த இடத்த பிரதமர் கொடுத்துட்டார். பெருமைப்பட்டீங்கல்ல? உள் மனசு குத்தும், அம்மா ஆவி நம்மளை மன்னிக்காதுன்ற ஒரு பயமோ ஒரு குற்ற உணர்ச்சி ஏதோ ஒன்று அவங்க மனசை குத்தம் தான் போய் இன்னைக்கு Sasikala வால் நான் பாதிக்கப்பட்டிருந்தாலும் பரவாயில்ல, ஒரு கட்சியை பலப்படுத்துற போய் பேசுறது இல்லை, அவர் வந்தா பிஜேபி வந்துடும். அப்ப நீங்க இந்த பிஜேபி தூக்கி சுமந்தீங்களே.
இப்போ இந்த விக்கிரவாண்டி இடைத்தேர்தல் அதில் அதிமுக புறக்கணிச்சுட்டு இருந்தாங்க.
அதிமுக வாக்குகள் யாருக்கு? அந்த வார்த்தையை கேட்கும் போதே இந்த ஈயத்தை காய்ச்சி காதுல ஊத்துறேன்னு சொல்லுவாங்களா, அதிமுக தொண்டை துடிச்சு போயிருப்பான். சிவி சண்முகமும் துடிச்சார்.
இப்போ அதிமுகவில் பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமியை 6 முக்கியமான அமைச்சர்கள் போய் சந்திச்சாங்க அப்படிங்கிற ஒரு செய்தியை வந்து நீங்கள் சொல்லியிருந்தீங்க. அது மெயின் ஸ்ட்ரீம் ஊடகங்கள்லேருந்து பத்திரிகைகள் வரைக்கும் தமிழ்நாடு முழுக்க பரபரப்பாக பேசப்பட்டுச்சு. இப்போ நீங்கள் அந்த செய்தியை சொல்லி ஒரு வாரம் ஆகியிருக்கு. இந்த ஒரு வாரத்தில் அந்த விவகாரத்தில் என்ன ஏதாவது அப்டேட் இருக்கா சார்?
இல்லை, அந்த 6 பேருக்கிட்ட தொடர் நடவடிக்கைகள் நம்ம எதிர்பார்த்திருக்க முடியாது. ஏன்னா அது கிட்டத்தட்ட அடுத்த சில நாட்களில் தொகுதி வாரியான ஆலோசனை கூட்டங்கள் நடக்குது. அந்த 6 பேருடைய நோக்கம், முன்னாள் அமைச்சர்கள் 6 பேருடைய நோக்கம், இந்த பிரச்சனையை கிளப்பி எடப்பாடிக்கு எதிராக ஒரு போர்க்கொடி தூக்கி அவரை எப்படியாவது இந்த பொறுப்புலேருந்து நீக்கிடணும், இந்த கட்சியை விட்டு விரட்டிடணும், ஒத்து வராரான்னு பார்க்கணும், இல்லாட்டி விரட்டி அடிச்சிடணும். அது கிடையாது.
இவ்வளோ பெரிய தோல்வியை நம்ம சந்திச்சிருக்கோம். இன்னொரு தோல்வியை அதிமுக தொண்டன் தாங்க மாட்டான். கட்சி இந்த வடிவத்தில் இருக்காது. தோல்வியே கிடைச்சிக்கிட்டு இருந்தா எந்த இயக்கம், எவ்வளோ பெரிய இயக்கமும் அப்படியே சோர்ந்துக்கிட்டு தான் வந்துட்டு இருக்கும். வடிவம் குறைந்து கொண்டு தான் வரும், தேய்ந்து கொண்டு தான் வரும். எந்த இயக்கமும் அதுக்கு விதிவிலக்கு கிடையாது. இந்த யதார்த்தத்தை எடுத்து சொல்லி நீங்கள் கொஞ்சம் மனசு மாறுங்கன்னு சொன்னாங்க. பிரிந்தவர்கள் ஒன்று சேரும், அதுவும் ஒரு காரணம். அவங்கெல்லாம் வந்துட்டா மட்டும் எல்லாம் சரியாயிருமாக்கும் அப்படின்னு கேட்கலாம், நக்கலாக கேட்கலாம். அதில் இருக்கிற உள்ளார்ந்த அர்த்தம் உண்மையான தொண்டனுக்கு புரியும். சரிதானா? Sasikala வரலைன்னா குமாரபாளையத்தில் என்னால் ஜெயிக்கவே முடியாது. தங்கமணி அப்படியே போய் சொன்னார். அது நிஜமா? Sasikala இல்லைனாலும் தங்கமணியால் ஜெயிக்க முடியும். OPS வரலைன்னா பாலக்கோட்டில் என்னால் ஜெயிக்க முடியாது. கேபி அன்பழகன் அதுக்காக போனார். பாலக்கோட்டில் நான் ஜெயிச்சிருவேன், OPS இல்லாதனால, Sasikala இல்லாதனால, தினகரன் இல்லாதனால 7 டெபாசிட் போன தொகுதியில் 5 தொகுதி சவுத்து. தென் மாவட்டங்கள் ஏதோ ஒரு செய்தியை சொல்லுது. நான் அமைச்சராகணும்னா கேபி அன்பழகன் ஆகட்டும் இல்லை தங்கமணி ஆகட்டும், நாங்கள் அமைச்சராகணும்னா, நீங்கள் மீண்டும் முதலமைச்சர் ஆகணும்னா டெல்டாலையும் ஜெயிக்கணும், சவுத்லையும் ஜெயிக்கணும், கொங்குல ஜெயிக்கணும், மேற்கு மாவட்டங்களில் கிருஷ்ணகிரி போன்ற எல்லை மாவட்டங்கள்லையும் நீங்கள் ஜெயிக்கணும், சென்னையில் ஆரம்பிச்சு கன்னியாகுமரி வரைக்கும். இந்த யதார்த்தத்தை புரிஞ்சுக்கங்கன்னு தான் சொல்ல போனாங்க. இப்போ அங்கே போய் சண்டை போட போயிருந்தா இல்லை 2ல் 1 பார்த்தோம்னா டெய்லி நேரம் பதிலடி அறிக்கைகள் வந்திருக்கும். Jayakumar சொன்னாரே, அந்த சந்திப்பை மறுக்கலை, இணைப்பை பற்றி பேசலைன்னு ஒன்று சொன்னார். அது வதந்தின்னு ஏதோ ஒரு வார்த்தையை பயன்படுத்தினார். அந்த 6 பேர் அதுக்கு பதிலே சொல்லலை. ஆனால் அதன் பிறகு அவர் விவாதிச்சாங்கிறது எனக்கு தெரியும். விவாதம்னா அந்த கல்யாண மண்டபத்தை பிடிச்சி அப்படி ஒரு சாப்பாடு, மதிய சாப்பாடு ஏற்பாடு பண்ணி அந்த விவாதம் இல்லை. ஹலோ சொல்லி ஃபோனில் பேசினாலே கருத்தை பரிமாறிக்க முடியும்.
Jayakumar மறைக்கிறாரா அப்ப எதையாவது?
இல்லை மறைக்கல, அவர் எடப்பாடி சொன்னதை சொல்றார், அவ்வளோதான். இதை சொல்லியான்னார், அவர் சொல்லிட்டார். எவ்வளோ நாளைக்கு அது நடக்கும்? எதுக்காக உங்களை நீங்களே ஏமாத்திக்கிறீங்க? யாரும் தேவையில்லைன்னு சொல்ற Jayakumar தன் மகன் எம்பியா 5 வருஷம் இருந்த தொகுதியில் டெபாசிட்டை வாங்க வைக்க முடிஞ்சுதா? அதிமுக தொண்டை கேட்பானா கேட்க மாட்டானா? வலிக்கும் சார். அவர் நக்கலா நையாண்டியா நல்லா பேசுறவர். பிரஸ் மீட்டை கொடுத்துட்டு 20 நிமிஷத்துல எந்திரிச்சு போயிட்டார். 21 நிமிஷம் அந்த தென் சென்னை தொகுதி அதிமுக வாக்காளன் தொண்டருடைய உணர்வை கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. டெபாசிட் போற தொகுதியா தென் சென்னை? கிட்டத்தட்ட 4ஆம் இடம் போயிடுச்சு திருநெல்வேலி. 2000 ஓட்டு கம்மியாக இருந்தால் 4ஆம் இடம். திருநெல்வேலி எப்படி தொகுதி தெரியுமா? 2000 வாக்குகள் குறைவா வாங்கியிருந்தா நாம் தமிழருக்கு பின்னாடி போயிருக்கும் அதிமுக. கனவுலையாவது நினைக்க முடியுமா? இந்த பின்னடைவு எதுக்கு? 4 பேர் கூட இல்லைன்னு சொன்ன OPS 3.5 லட்சம் ஓட்டு வாங்குறாரு. அந்த ராமநாதபுரத்தில் அதிமுகவுக்கு டெபாசிட் போகுது. டிடிவி கூடாரம் காலின்னு சொன்னீங்க. அவர் தோல்வி அடைஞ்சார். குறைஞ்சபட்ச டெபாசிட்டை வாங்குறார். நீங்கள் அதே தேனியில் டெபாசிட் இழக்கிறீங்க ரெட்டலை சின்னத்தை வச்சுக்கிட்டு. இந்த யதார்த்தங்களை எல்லாம் ஒரு நிமிஷம் யோசிக்க கூடாதா? யோசிக்கணும்னு போய் சொல்றாங்க. அப்போ ஒரு நல்லது நடக்கணும்னு போனதுனால தான் நேற்று என்ன சார் நடந்துச்சு, என்ன சார் இப்போ டெவலப்மெண்ட்டு, கட்சி அடுத்த பொதுக்குழு எப்போ சார் பிரியும் அப்படின்றது இல்லை. அவங்க நோக்கமும் அது அல்ல.
ஆனால் எடப்பாடி இந்த மாதிரி மறைமுகமாக ஒரு ஒருத்தரையா விட்டு விட்டு பேட்டி கொடுக்க வச்சாருன்னா ஒரு எல்லைக்கு மேலே அவங்களும் பேச ஆரம்பிப்பாங்க.
இப்போ இந்த நிர்வாகிகள் கூட்டம் தோல்வியை பற்றி ஆராயறதுக்காக கூட்டங்கள் நடத்துறாரு. இந்த கூட்டங்களில் வந்து நம்ம நாம் தமிழர் கட்சியோட கூட்டணி வைக்கணும் அப்படின்னு கூட நிர்வாகிகள் பேசினதா செய்திகள்லாம் வந்துச்சு. ஆனால் இணைப்புகள் பற்றி பேசின மாதிரி செய்திகள் வரல சார்.
பல கருத்தை சொன்னதான் இல்லை. இன்னைக்கு நடந்த ராமநாதபுரம் கூட்டத்தில் அது பேசுனாங்கன்னு சொல்றாங்க. இன்னொன்று, அதுல பேச அனுமதிக்கப்படுறதே செலக்டிவாக தான் அனுமதிக்கிறாங்கிறாங்க. மாவட்ட செயலாளர் யாரை விரும்புகிறாரோ அவர் தான் பேச முடியும், எல்லாரும் எழுந்து பேச முடியல. அப்புறம் என்ன அதுக்கு பேர் கருத்து கேட்புன்ற அந்த செய்தி இன்னைக்கு வந்திருக்கு. எனக்கு தெரிஞ்ச சோர்ஸ்லேயே அப்படி தான் சொல்றாங்க, உள்ள அப்படிதான் நடக்குது அப்படின்னு. அப்போ அவர்களுக்கு நம்பிக்கை அளிக்கிற மாதிரி எடப்பாடி பேசுறார், கவலைப்படாதீங்க, நல்ல வலுவான கூட்டணி அமைக்கிறேன். ஒரு தலைவன் அதை தான் சொல்லணும். எடப்பாடி தன் கடமையை அந்த நேரத்தில் நல்லா தான் செய்கிறார். ஆனால் நாடாளுமன்ற தேர்தல் நம்மளை நோக்கி ஏன் பெரிய கட்சி எதுவும் வரல, படாத பாடுபட்டுல தேமுதிக கடைசி நேரத்தில் சேர்த்தோம். இந்த யதார்த்தத்தை முதல்ல எடப்பாடி புரிஞ்சுக்கணும். நாம தேஞ்சுக்கிட்டே வந்தா எந்த கட்சி நம்மளை நம்பி வரும்? அவன் கால் மேல கால் போட்டு உட்காந்துருப்பான், நம்ம நின்றுகிட்டு இருப்போம். கொடுக்கிற இடத்தில் இருக்கிற ADMK, ஒரு காலத்தில் இருந்த ADMK, இன்னும் அந்த நிலைமை மாறல. எந்த நிலைமைக்கு வரும்? அவன் கால் மேல கால் போட்டு நான் இவ்வளவு கொடுக்குறேன், எனக்கு இவ்வளவு கொடுத்துட்டு வச்சுட்டு போங்கம்பா. அந்த நிலைமை அதிமுக வேண்டாங்கிறனால தான் இந்த 6 பேர் முதல்ல ஒரு புள்ளியை வச்சிருக்கிறாங்க. அந்த புள்ளி கோலமாவதும் அந்த புள்ளியை காலால் எட்டி உதைத்து அழிப்பதும் எடப்பாடியின் கைகளில் தான் இருக்கு.
இப்போ எடப்பாடி வந்து பாஜக கூட்டணி தேவையில்லை அப்படின்னு உதறிட்டாரு. அதில் ஸ்ட்ராங்காகவும் சொல்கிறாரு. OPS பாஜக கூட்டணியில் இருக்காரு. OPS உள்ளே வந்தாருன்னா அவர் வந்து பாஜகவுக்கு ஆதரவாக கட்சிக்குள்ளே செயல்படுவார் அப்படிங்கிற அச்சம் இருக்கும்ல அவருக்கு.
எந்த அச்சம் யாருக்கு? எடப்பாடிக்கா? அந்த எடப்பாடி 4 மாசம் முன்னாடி எங்க சார் இருந்தார்? பிரதமருக்கு பக்கத்து இருக்கையை கொடுத்திருந்தாங்க. ரொம்ப பெருமையா பேசுனாங்க எல்லாரும். எடப்பாடிக்கு எவ்வளவு பெரிய அம்மாவுக்கு கொடுத்த இடத்த பிரதமர் கொடுத்துட்டார். பெருமைப்பட்டீங்கல்ல? நீங்களும் தான் பிஜேபி இருந்தீங்க, பிஜேபியின் அடிமைகளா இருந்தீங்கன்னு எதிர்கட்சிகள் குற்றம் சொல்ற அளவுக்கு அவங்க சொன்னதை பூரா செஞ்சீங்க. உங்கள் ஆட்சியை நகர்த்துறதுக்கு பிரதமர் சொன்னதுனாலதான் ஆட்சிக்கு எதிராக வாக்களித்த OPS கூப்பிட்டு வச்சு ஒருங்கிணைப்பாளர் தலைமை பொறுப்பு கொடுத்தீங்க, துணை முதலமைச்சர் பதவியும் கொடுத்தீங்க. அப்ப இணைச்சிச்சா? அரசியல் அதுதான். எந்த நேரத்தில் எதை செய்யணும். அன்னைக்கு எடப்பாடிக்கு ஒரு இது தோணுச்சுல்ல, இன்னைக்கு அதான் சார். நீங்க கட்சியை விட்டு நீக்கிட்டா அவர் தெருவில் நிற்பாரா? இல்லை கோயில் கோயிலா போவாரா? கஷேத்ராடனம் போறேன்னு போவாரா? அவர் தேர்தலில் நிற்க மாட்டாரா? அவருக்குன்னு ஒரு அணி அமையுதுன்னா அங்கே போய் பிஜேபியில் சார் என்ன பெரிய மாபாதக செயலா? சொல்லுங்க சார். நீங்க நீக்கிட்டீங்க, அவர் என்ன பண்ணா உங்களுக்கு என்ன வந்ததுன்னு ஒரு கேள்வி வரும்ல சார். நீங்க 5 மாசம் முன்னாடி 6 மாசம் முன்னாடி நீங்க எங்க இருந்தீங்க? தீர்மானம் போட்டு வெளியில வந்தார்ல, தீர்மானம் போடுறதுக்கு 4 நாள் முன்னாடி 4 முன்னாள் அமைச்சர்ல
அவரை தான் முதுகுல குத்துனாருன்னு விமர்சிக்கிறாங்க பாஜகலேருந்து.
2 பேரும் தான் மாறி மாறி சொல்றாங்க. நாங்க இப்ப தினகரனை யார் ஜெயில தள்ளுனது? திகார் சிறையில் தினகரனை தள்ளியது யார்? யார் சொல்லி சொன்னது? எடப்பாடி மறைமுகமா அந்த ஆட்சியை காப்பாற்றணும், இவர் இருந்தா ட்ரபுள் எனக்கு, செஞ்சது பிஜேபி. அது மட்டும் இணைச்சிச்சா? சொல்லுங்க சார். பேசணும்னு நினைச்சா எல்லாரும் பேசுவாங்க, அதனால ஒரு பிரயோஜனம் இல்லை. அதனால நடந்த நிகழ்வுகள், அந்த நமக்கு கொடுத்த பாடங்கள், கசப்புகள்ல இருந்து மீண்டு வந்து பாடம் கத்துக்கிட்டு எதிர்காலத்தை நோக்கி சிந்திக்கணும்னு நினைக்கிற எவரொருடைய முயற்சியையும் எல்லாரும் பலப்படுத்தி சேர்ந்து பண்ணணுங்கிறது என்னுடைய விருப்பம் அல்லது என்னுடைய எண்ணம்னு சொல்லலாம்.
இப்போ Sasikala அவங்க பிரச்சார பயணம் ஒன்று வந்து தொடங்குறாங்க. அந்த பயணம் வந்து தென்காசியில் அவங்க சந்திப்பு நடத்த போகிறாங்க. இங்கே அதிமுக அமைச்சர்கள், வலுவான அமைச்சர்களாக இருக்கக்கூடிய விழுப்புரமாக இருக்கலாம், இல்லை வேலுமணி இருக்கக்கூடிய கோவையாக இருக்கலாம், இந்த மாதிரி பகுதிகள்லாம் இல்லாமல் தென்காசியில் அவங்க சந்திப்பு நடத்துறதுக்கான காரணம்?
நிஜமா அப்படி எனக்கு எதுவும் தெரியல, அது நீங்கள் Sasikala ட்ட தான் கேட்கணும். பட் அப்படி போய் அவர் என்ன பண்ணுறாருன்னு பார்க்கணும். அதை நம்ம குறைச்சி மதிப்பிடல. அதிமுக மேலே இருக்கிற பிரியத்தின் மேலே, ஏன்னா அந்த அதிமுகவில் Sasikala வுக்கும் பங்கு இருக்குது. அவருடைய உழைப்பு ஏதோ ஒரு வகையில் அவர் அனுபவித்த சிறைவாசமும் ஒரு வகையில் அதிமுகவுக்கு அவர் செய்த உதவி அல்லது அந்த இயக்கத்துக்கான ஒரு பங்களிப்பு தான் நான் எடுத்துக்குவேன். புரிய வேண்டியவங்களுக்கு அது புரியும், சரிதானா? ஸோ Sasikala வுக்கு இந்த இயக்கத்துக்கு சம்மந்தம் இல்லைன்னு மேடைகளில் பேசலாம். அப்படி பேசுகிற 4 பேர் தான் இன்றைக்கி எப்படியா சேர்த்துக்குங்கிறாங்க. யதார்த்தத்துக்கு அவங்களும் வந்துட்டாங்க. Sasikala வால் பாதிக்கப்பட்ட நபர்கள் கூட எல்லாரும் ஒன்றா இருக்கணும்னு சொல்கிறாங்க, Sasikala உட்பட. எதுக்காக? இந்த இயக்கம் நல்லா இருக்கணும் தான். எனக்கு பிறகு 100 ஆண்டுகள் இருக்கணும்னு ஜெயலலிதா சொன்னது ஞாபகத்துக்கு வந்ததுனால அவர் அப்படி சொல்லிக்கிட்டு இருக்கிற போது முன்னாடி நின்று கேட்டுக்கிட்டு இருந்தவங்க அவங்கெல்லாம் உள் மனசு குத்தும், அம்மா ஆவி நம்மளை மன்னிக்காதுன்ற ஒரு பயமோ ஒரு குற்ற உணர்ச்சியோ ஒரு பொறுப்புணர்வோ ஏதோ ஒன்று அவங்க மனசை குத்தம் தான் போய் இன்னைக்கு Sasikala வால் நாம் பாதிக்கப்பட்டிருந்தாலும் பரவாயில்ல, இல்லை எடப்பாடியால் OPS பாதிக்கப்பட்டதா, பரஸ்பரம் அதெல்லாம் மறந்துட்டு எல்லாரும் ஒன்றா இருக்கணும் எதுக்கு சார் சொல்றாங்க? அந்த இயக்கம் மீண்டும் வலுவாகணும்னு தானே. இதை புரிஞ்சுக்கிட்டா எல்லாருக்கும் நல்லதுன்னு தான் பார்க்கணும்.
இப்போ திமுக 47% வாக்குகளை இந்த நாடாளுமன்ற தேர்தலில் வாங்கியிருக்காங்க. இப்போ இந்த வரப்போகிற சட்டமன்ற தேர்தலில் திமுகவை வீழ்த்தணும் அப்படின்னா அதிமுக குறைந்தபட்சம் 40% வாக்குகளையாவது வாங்கணும். அவங்களுடைய வாக்கு சதவீதங்கிறது 20% இருக்குது. ஏன்னா இப்போ நம்ம எவ்வளோதான் எதிர்ப்பு ஓட்டு அப்படின்னு சொன்னாலுமே குறைந்தபட்சம் 40% வாங்கினா தான் அதிமுகவால் ஆட்சியை பிடிக்க முடியும். 20லிருந்து 40க்கு போகிறதுக்கு அதிமுக என்ன பண்ண முடியும்?
வலுவான அணி அமைக்கணும். அதுக்கு அதிமுக முதல்ல வலுவாக இருக்கணும். உங்களை நம்பி அடுத்த கட்சி வரணும்னா நீ எந்த லட்சணத்தில் இருக்கேன்னு 4 பேர் கிண்டல் அடிக்கிற அளவில் இருக்கக்கூடாது. நீங்களே இந்த கதியில் இருக்கிய, உங்களை நம்பி நாங்கள் வரணுமான்னு நினைக்கிறவங்க தான் இன்னைக்கு இருக்கிறாங்க. இந்த எண்ணத்தை போக்கணுங்கிறது தான் இந்த முன்னாள் அமைச்சருடைய உணர்வாக இருக்குது. நம்மளை மதிச்சு 4 பேர் வரணும்னா நாம ஸ்ட்ராங்காக இருக்கணும். அடுத்தது அப்புறம் பிஜேபி பின்னாடி இருந்து இயக்குவான், அவங்க இயக்குவான். சார், நீங்க வலுவான தலைவனாக இருந்தால் எந்த இயக்கமும் உங்களை பின்னாடி இருந்து இயக்க முடியாது, முன்னாடி இருந்து இயக்க முடியாது. எங்க கட்சி விவகாரத்தில் உங்களுக்கு என்ன வேலைன்னு கேட்டிருக்கணும், கேட்பாங்க. எடப்பாடியெல்லாம் கேட்க முடியாது. ஏன்னா கடந்த காலங்களில் அவர் அப்படி கேட்காம அவங்க சொன்னதெல்லாம் செஞ்சவர் தான். இவர் சொன்னதெல்லாம் பிஜேபி செஞ்சதுதான் திரைக்கு பின்னால. சரிதானா? நீங்க வலுவா இருந்தா அடுத்த கட்சிக்கு என்ன சார் வேலை? எதுக்கு சார் பயப்படுறீங்க? OPS பின்னாடி பிஜேபி வந்துடும், அதுக்கு பேர் தலைவனா? யார் வேணாலும் வரட்டும், அடுத்த கட்சிக்கு இங்க வேலை இல்லை. அந்த பிஜேபியாகவே இருந்தாலும் தேர்தல் நேரத்தில் பார்த்துக்கலாம். கூட்டணி இதே மாதிரி நான் முறிஞ்சு வந்தது தானா, இல்லை அவங்கள கன்சிடர் பண்ணலாமான்னு தேர்தல் அப்ப பேசுங்க சார். ஒரு கட்சியை பலப்படுத்துற போது பேசுறது இல்லை, அவர் வந்தா பிஜேபி வந்துடும். அப்ப நீங்க இந்த பிஜேபி தூக்கி சுமந்தீங்களே கிட்டத்தட்ட 6 வருஷம், அப்ப இணைச்சிச்சா? இல்லை அந்த பிஜேபி வேற, இல்லை OPS இப்போ போய் சேர்ந்துருக்கிற பிஜேபி வேறையா? எனக்கு தெரிஞ்ச ஒரு பிஜேபி தான் இருக்கு.
சரிதானா? ஸோ வாதத்துக்காக பேசுறதெல்லாம் விட்டுட்டு ஒரு பொது பார்வை பார்க்கணுங்கிறதா எல்லாருடைய எதிர்பார்ப்பாரு.
இந்த நிர்வாகிகள் கூட்டத்தை வந்து எல்லாரையும் வந்து சென்னைக்கு வர வச்சு நடத்துகிறாங்க. இதில் அதிமுகவிலே வந்து கூட சில தலைவர்கள் எதிர்ப்பு தெரிவிச்சு தான் சொல்கிறாங்க, நம்ம வந்து அந்தந்த மாவட்டங்களுக்கு போய் இந்த கூட்டத்தை நடத்தணும்.
இல்லை, குறைஞ்சபட்சம் எல்லா மாவட்டத்துக்கும் தனித்தனியாக நடத்த முடியாது. அதுக்கு நாள் போக்குவரத்து செலவு இல்லை, டைம் வேஸ்ட் ஆகும். குறைஞ்சபட்சம் 4 மண்டலங்களில் கூட நடத்தியிருக்கலாம். அது ஒரு நல்ல கருத்து தான். பட் ஆனால் ஒரு தோல்வியை பற்றி விவாதிக்கிறாங்க அப்படின்னா அந்த கட்சிக்கு நல்லதுன்னு நினச்சிட்டு ஒரு நாள் சென்னைக்கு வர்றதுக்கு யாருமே எந்த காலத்துலேயும் என்ன சொல்கிறது மனசு வராமல் இருந்ததோ அல்லது எதிர்கருத்து குறைப்புலதோ கிடையாது. தாராளமாக ஒரு உற்சாகமாக வருவாங்க. இன்னும் சொல்ல போனால் சரியா வாங்கி அந்த கூட்டத்தை முடிச்சு அப்படியே மெரினா பீச்சை பார்த்துட்டு போகலாம், தலைவர் சமாதியை பார்த்துட்டு போகலாம், அம்மா சமாதியை பார்த்துட்டு போகலான்னு இருக்கும்.
இல்லை லோக்கலில் நடத்தும்போது இன்னும் அது கருத்து சொல்கிறவங்களுடைய பார்ட்டிசிபேஷன் அதிகமாக இருக்கும்.
ஆனால் ஒரு ஒரு தொகுதியான குறைஞ்சபட்ச மண்டல வாரியாக நடத்தலாங்கிறது நல்ல கருத்து தான். இதையாவது நடத்துறதுக்கு எடப்பாடி முன் வந்தாருன்னு தான் பல பேர் சந்தோஷப்படுறாங்க. இதுவே அவர் உடனடியாக ஒரு வாரம் 10 நாளில் தொடங்கி இருக்கணும். கொஞ்சம் தாமதமாக தான் இவர் தொடங்கினார்.
அவ்வளோ பெரிய சர்வாதிகாரியா எடப்பாடி பழனிசாமி?
சர்வாதிகார வார்த்தையை நான் சொல்ல வரும் அப்படிலாம் நான் நினைக்கல. சில விஷயங்களை புரிஞ்சுக்காம இன்னும் பிடிவாதம் பிடிக்கிறாருன்னு நம்ம ஒரு பத்திரிகையாளர் நம்ம ஒரு பார்வை பார்ப்போம்ல வருது, எந்த தலைவரையும் நம்ம பார்ப்போம்ல. அப்போ எடப்பாடி இன்னும் கொஞ்சம் பிடிவாதக்காரராக இருக்கிறார், ஏதோ ஒன்று அவரை தடுக்குது அப்படின்னு தான் நான் ரீட் பண்ணுவேன் தவிர சர்வாதிகார வார்த்தையில் நான் சொல்ல மாட்டேன்.
இப்போ இந்த விக்கிரவாண்டி இடைத்தேர்தல் முடிஞ்சு அதில் அதிமுக புறக்கணிச்சிட்டு இருந்தாங்க. அதிமுகவுடைய வாக்குகள் யாருக்கு போக போகுது அப்படிங்கிற ஒரு கேள்வி வந்து பரவலாக எழுப்பப்பட்டுச்சு. அவங்க அதில் நிறைய அசம்ஷன் என்ன இருந்ததுன்னா, ஒன்று பாமகவுக்கு போவோம், இல்லை நாம் தமிழருக்கு போவோம், பிஜேபி கூட்டணியில் பாமக இருக்குது அப்படின்னு பார்க்கப்பட்டுச்சு. ஆனால் பாமகவுடைய ஓட் பர்சன்டேஜ் அப்படிங்கிறது பெரிய அளவில் இம்ப்ரூவ் ஆகலை. அந்த நம்பர்ஸை பார்க்கும்போது அதிமுக ஓட்டுலாம் திமுகவுக்கு வந்திருக்கு. அப்போ நம்ம இது பாஜகவுக்கு, பாஜக அதிமுகவை எவ்வளவு சுருக்க நினைச்சாலும் அதிமுகவோட வாக்குகள் பாஜகவுக்கு கிடைக்காது அப்படிங்கிறதோடைய அறிகுறியாது.
முதல்ல அதிமுக வாக்குகள் யாருக்கு அந்த வார்த்தையை கேட்கும் போதே இந்த ஈயத்தை காய்ச்சி காதில் ஊத்துறேன்னு சொல்லுவாங்களா, அதிமுக தொண்டை துடிச்சு போயிருப்பான். சிவி சண்முகமும் துடிச்சார். அண்ணே நம்ம 65,000 ஓட்டு வாங்கியிருக்கிறோம் ஒரு மாதம் முன்னாடி, நம்ம கேண்டிடேட் போடுவோன்னு சொன்னார். செலவுக்கு காசு இல்லைன்னு சொல்லி எடப்பாடி மறுத்தார். அதுக்கு 1000 காரணம் சொல்லி 4 பக்கம் அறிக்கை வந்துச்சு, அதெல்லாம் ஒரு பக்கம் இருக்கட்டும்.
செலவு சிவி சண்முகம் கூட வரல.
அப்போ அந்த 65,000 வாக்குகளை எப்படி சார் நீங்கள் திருப்பி மீட்டெடுப்பீங்க? இப்படி ஏலம் போட விடலாமா? அதிமுக வாக்கு யாருக்குன்னு கிட்டத்தட்ட 15 டிபேட் நடந்துருச்சு டிவிக்கல்ல. எவ்வளோ துரதிருஷ்டவசமான ஒரு சூழல் சொல்லுங்க. ஒன்று ஏன்னா நீங்கள் சொன்னது ஒரு வகையில் கரெக்டாக தான். என்ன நடந்தாலும் இந்த திமுகவுக்கு போட்டாலும் போடுவோமே தவிர அது காசுக்காகவே இருந்தால் கூட, காசு கொடுத்தாங்க திமுக 2000 கொடுத்தாங்க, பாமக 500 கொடுத்ததா சொல்கிறாங்க. காசு கொடுத்தா கடைசியில் யாருக்கு ஓட்டு போடணும் மக்கள் தான் முடிவு எடுக்கிறாங்க சார். அந்த 2000 ரூபா நோட்டை அப்படியே நெகை சுற்றிக்கு சுற்றின மாதிரி சுற்றி நோட்டு வந்து தொடறதில்லை. அவன் மனசு தான், அவன் விரல் தான், அவன் தான் போய் மிஷினில் பட்டன் அமுக்குறான், உதயசூரியனுக்கு போடலாமா மாம்பழத்துக்கு போடலாமான்னு.
அப்போ என்ன நடந்தாலும் பிஜேபிக்கு போடுறதுக்கு வரணும். அதனாலதான் நீங்க பல மேடைகள்ல ஜெயலலிதா எம்ஜிஆர்னு புகழ்ந்து தள்ளியும் கூட அதிமுக தொண்டை அசையிலேயே மோடி, வெங்கையா நாயுடு, அமித்ஷா எல்லாரும் பேசின மேடையில பாருங்க, ஜெயலலிதா மறைஞ்சோன்னே 17, 18, 19 பேசிக்கிட்டே இருந்தாங்க. அதான் உங்களுக்கு நாங்க இருக்கிறோம்னு சொல்ல வந்தாங்க.
இப்போ வரைக்கும் பேசுறாங்க.
ஒரு பையன் அசையல. 1 2 போகலாம் சார், கொத்து கொத்தா போனாங்களா? இல்லை. எனக்கு தெரிஞ்சு அப்படி கொத்தா ஒரு டிஸ்ட்ரிக்ட்ல கணிசமா போனாங்கன்னா செந்தில் பாலாஜி திமுக போன போது அந்த மாவட்டத்தில் பல பேர் போனாங்க, கணிசமா போனாங்க.
அது கூட திமுகவுக்கு தான் போனாங்க.
வேற யாரு பின்னாடி வேற எந்த இயக்கத்துக்கும் போகல. ஜெயலலிதா மறைவுக்கு பிறகு நடந்து சொல்றேன், தனிநபர்கள் போயிருக்கலாம், அவங்கள சுத்தி 10 பேர் போயிருக்கலாம், வேற யாரும் போகல. ஸோ அவங்களுக்கு ஓட்டு போடலைங்கிற ஒன்று. பாமக வாக்கு சதவீதம் எவ்வளவு உயரலைன்றது உண்மையோ அந்த அளவுக்கு ரொம்பவும் அவங்க குறையவும் இல்லை. அவங்களுடைய உழைப்புக்கு அந்த மரியாதை மெயின்டைன் பண்றாங்கன்னு தான் நம்ம எடுத்துக்கிறோம். என்னன்னா, இந்த பிரச்சாரம் நடந்துகிட்டு இருக்கிற போதே இவர்கள் கள்ளக்குறிச்சி சம்பவத்துக்காக அதிமுக உண்ணாவிரதம் இருந்தபோது 4 பேர் அனுப்பி நேரில் வாழ்த்து சொல்லி இடைத்தேர்தலை எங்களை ஆதரிங்கன்னு சீமான் வெளிப்படையாக கேட்டு கூட நாம் தமிழருக்கும் வாக்களிக்க அதிமுக தொண்டர்கள் தயாரா இல்லை. ஒன்று, வெளிப்படையான ஒப்பந்தம் எதுவும் வரலையே அப்படிங்கிறது ஒன்று இருக்கலாம். இதெல்லாம் ஒரு பக்கம் இருக்கட்டும். இந்த தேர்தலை புறக்கணிக்கிறோன்னு ஒரு கட்சியினுடைய பொதுச்செயலாளர் அறிவிக்கிறார். அந்த தொண்டன் முதல்ல வாக்குச்சாவடிக்கே போகக்கூடாது, சட்டம் கிடையாது.
இல்லை மக்களை அவர் புறக்கணிக்க சொல்லலையே.
அவர் வாக்குச்சாவடிக்கு போகாதீங்கன்னு சொல்லலை, இந்த தேர்தலை இயக்கம் புறக்கணிக்கிறது. சில தலைவர்கள்லாம் சில நேரங்கள் இந்த மாதிரி நேரத்தில் என்ன சொல்லலாம், யாருக்கு வாக்களிக்கணும்னு அவங்களுக்கு தெரியும்னுவாங்க. ஏன்னா வாக்களிக்க போகாதீங்கன்னு சொல்றது ஜனநாயக விரோதம், சட்ட விரோதமும் கூட. அப்போ அவன் போறான். அப்போ நம்ம இந்த இயக்கத்தின் மீது, அந்த கட்சிக்கு தலைமை தாங்குகிற தலைவன் மீது ஒரு நம்பிக்கையும் விசுவாசமும் இருந்திருந்தா, இந்தூர், மத்திய பிரதேச மாநிலம் இந்தூர்ல கடந்த நாடாளுமன்ற தேர்தலில் வேட்பாளர் பட்டியல் இறுதியாகிற அன்னைக்கு காங்கிரஸ் கேண்டிடேட் போய் பிஜேபி சேர்ந்தார். காங்கிரஸ் கட்சி என்ன பண்ணுச்சு, நாங்கள் இதை புறக்கணிக்கிறோம்னு சொன்னாங்க. இந்தூர் தொகுதியில் நாங்கள் புறக்கணிக்கிறோம். நாங்க என்ன பண்ணா, உணர்வுள்ள காங்கிரஸ்காரன் ஓட்டுச்சாவடிக்கு போனா நோட்டாவுக்கு போடுங்கன்னா சொன்னதை கேட்டு 2,18,000 பேர், 18,000 பேரை கழிச்சிருங்க.
இல்லை அவங்க நோட்டாவுக்கு வெளிப்படையாக பிரச்சாரம் பண்ணாங்க.
அவன் இயல்பாவே நோட்டாவுக்கு போகணும்னு நினைக்கிறான்.
ஆனால் இல்லை
2 லட்சம் பேர் யாரு? 2 லட்சம் பேர் யாரு சார்? காங்கிரஸ் தொண்டை, காங்கிரஸ் சொல்றதை காங்கிரஸ் வரணும்னு நினைச்சவன்.
காங்கிரஸ் கட்சி நோட்டாவுக்கு போடுங்கன்னு அழைப்பு விடுத்தாங்க.
தாராள பிரச்சாரம் எல்லாமே நீங்க ஓட்டு போட போகக்கூடாதுன்னு சொல்றதா சட்டவிரோதம், நோட்டாவுக்கு போடுங்கன்னு சொல்றது ஜனநாயகம் அனுமதித்த ஒரு போராட்ட வழிமுறை.
அதை சொல்லி எடப்பாடி வலிமையை காட்டியிருக்கலாம்னு சொல்றீங்க.
அப்போ ஒண்ணு அவர் வெளிப்படையா சொல்லிருக்கணும், சொல்லாமலே புரிஞ்சிருக்கணும்ல. பொதுச்செயலாளர் இப்படி தடுக்கிறார், வேண்டான்றார், அப்போ புறக்கணிக்கிறார், என்ன செய்யணும்? நம்ம ஒரு பாடம் கற்றுக் கொடுப்போம் திமுகவுக்கோ நாம் தமிழருக்கோ பாமகவுக்கோ. நோட்டால போட்டிருந்தா ஒரு 25,000 ஓட்டு வந்திருந்தா கூட எடப்பாடியுடைய வார்த்தைக்கு மரியாதை இருக்குன்னு நம்ம எடுத்துக்கலாம். அந்த இயக்கத்தின் மீது அவர்களுக்கு நம்பிக்கை இருக்கு, விசுவாசம் இருக்குன்னு எடுத்துக்கலாம். அதுவும் நடக்கல. அப்ப நீங்க என்னதான் சாதிச்சீங்க? அதிமுக ஓட்டு யாருக்குன்னு ஏலம் போட்டதை தவிர வேற இந்த முடிவுனால எடப்பாடி எதையுமே சாதிக்கல. அந்த கோபமும் அந்த முன்னாள் அமைச்சர்களுக்கு இருக்கு. இன்னி அந்த தொகுதியில் அந்த 65,000 ஓட்டை மீட்டெடுக்கிறது சாதாரண விஷயமா? ரெட்டலை நிக்குதுன்னு சொன்னா திருப்பி வந்துடும். எதுக்கு இந்த வேலை?
சரிதானா? இந்த மாதிரியான விஷயங்களை நினைவுபடுத்தி எடுத்து சொல்லதான் அவங்க போனாங்களே தவிர தகராறு பண்ண போகலை. 10 நாள் கழிச்சு திரும்ப வருவோன்னு சொல்லிக்கிறாங்க. இன்னொரு மீட்டிங் நடக்க தான் போகுது. அதுக்கப்புறம் என்ன நடக்குன்னு பார்ப்போம்.
நன்றி சார்.
நன்றி.
ராஜ்கமல் பிலிம்ஸ் இன்டர்நேஷனல் உலகநாயகன் கமலஹாசன் வழங்கும் சிவகார்த்திகேயன் நடிக்கும் அமரன் 31 அக்டோபர் தீபாவளி முதல் உலகமெங்கும்.
நம்ம சென்னை சில்க்ஸின் பெருமை மிகு ஆடி சேல். தரமான ஆடி, பெருமை மிகு ஆடி.
minnambalam.com, தமிழின் முதல் மொபைல் பத்திரிகை.